సిద్ధ మధ్య పయంతి స్వా శిష్టాయాం స్రజ నిగలితం యావలా కృత్య భుంక్తే గోదా తస్యై నమ ఇదమిదం భూయ ఏవాస్తు భూయః భూయ ఏవాస్తు భూయః பூமணி மாடத்து கொட்டும் விளக்கரிய தூபம் கமல் துயிலழை மேல் காவல் வரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாள் திருவாய் மாமீர் அல்வலை எலப்பீரோ உன் மகள்தான் ஓன்மியோ அன்றி தேவெண்டோ அனந்தலோ ஏம் பேருதுயில் மந்திர் பாட்டாலோ
సిద్ధ మధ్య పయంతి స్వా శిష్టాయాం రజ నిగలితం యావలాత్ కృత్య భుంక్తే గోదా తస్యై నమ ఇదమిదం భూయ ఏవాస్తు భూయః భూయ ఏవాస్తు భూయః பூமணி மாடத்து கொட்டும் விளக்கரிய தூபம் கமல் மேல் காவல் வரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாள் திருவாய் மாமீர் அல்வலை எலப்பீரோ உன் மகள்தான் ஓமியோ அன்றி தேவிண்டோ அனந்தலோ ஏம் பெருதில் மந்திர் பாட்டாலோ மாமாயன் மாதவன் வெங்குதனம் என்றெண்டோ நாமம் பலவும் நவன்றேலோ எம்பாவாய்.
மாமாயன் மாதவன் வேங்குதனம் என்றெண்டோ நாமம் பலவும் நவன்றேலோ எம்பாவாய். பூமணி வாழத்து ஒட்டும் விளக்கரியே தூபம் கமல் துயிலடை மேல் கல்வாரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திருவாய் மாமீள் அவளை ஏலப்பீரோ உன் மகள்தான் நோன்மையோம் அடி சேவிண்டோனந்தலோம் ஏ பெருவில் மந்திர் பாட்டானோ மாமாயன் மாதவன் வேங்குதவென்றெண்டோ நாமம் பலவனவென்றேலோர் ஏமாவாய். ஆண்டாள திருவடிகளே சரணம். ஸ்ரீ சரணம்.
లావణ్య లావణ్య ఇతరులు లావణ్య.
ஆ.
హరిరారా కృష్ణ రాధా కృష్ణ చేరారావయ్యా మా చింతకు రావయ్యా. హరిపూరిమి తీరధరాధర కర్పూర హారతి గునుమయ్యా మా భారము నీదయ్యా. గిరిధర రాధా కృష్ణ రాధా కృష్ణ చేరారావయ్యా మా చింతకు రావయ్యా. సిరి సిరి మువ్వలతో సరసరి నడనలతో చారేసి కన్నులతో ఓర చూపులతో మురళిని వేణువుతో మొరవిను నా హృదితో వరమై చిన్మయము.